கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக. சங்கீதம் 18:46. ஒருபோதும் அசைக்கப்பட முடியாத கன்மலையாகிய இயேசுவை எப்போதும் உங்களுக்கு முன்பாக நிறுத்தி கொண்டிருங்கள். உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு முரணாக காரியங்கள் நடக்கும்போது, பிரச்சனைகள் எப்பக்கங்களிலும் உங்களை சூழ்ந்து கொள்ளும்போது, கன்மலையாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவரை காணாதபடி உங்கள் அவிசுவாசம் தடுக்கிறது. எனவேதான் உங்கள் வாழ்க்கையில் தோல்விகளை சந்திக்கிறீர்கள். சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாக செல்லும் போது கன்மலையை விசுவாசத்தோடு நோக்கி பார்த்தால் பிரச்சனைகள் எல்லாம் மெழுகு போல் உருகி போகும். அதற்கு பரிகாரம் உண்டாகும். இன்றைய சிந்தனை: கன்மலைக்குள் நாம் இருந்தால் மோதி அடிக்கும் புயலுக்கு தப்பித்து கொள்ளலாம்.